நம்ம வளர்ந்து அந்த ஃபைனான்ஷியல் ட்ரபிள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. ஒரு டெஸ்டினேஷன் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நமக்கு ரெடியாக இருக்காங்க உதவி பண்ணுறதுக்கு. ஸோ நட்பு வட்டாரம், குடும்ப சூழ்நிலை, நம்ம யார் கூட இருக்கோம், நம்ம எங்கே போகணும்னு நம்ம நினைக்கிறோம், இது எல்லாம் தான் நம்மளை உருவாக்குறது.
இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஸ்ரீ பாலமுருகன் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி, குலோத்துங்கன் தெரு, சிவகங்கை மற்றும் சாய் பாலமந்திர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி, அஜித் ரோடு, Sivagangai, Zenlp Academy.
Trending Sivagangai நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். aalumaigal arivom நிகழ்ச்சியில் நாம் தொடர்ச்சியாக இன்று மூன்றாவது முறையாக மூன்றாவது ஆளுமையை சந்திக்க இருக்கிறோம். இந்த தொடரில் சிவகங்கையிலிருந்து இந்த வாரமும் அந்நிய தேசத்தில் தன்னை நிரூபித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஆளுமையை தான் நாம் இந்த வாரமும் பார்க்க போகிறோம். திரு sethupathi nachiyappan அவர்கள் இங்கேருந்து சிவகங்கையில் இதே பள்ளிகளில் பயின்று, இதே கல்லூரியில் பயின்று, இன்றைக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அட்லாண்டா அப்படின்ற ஒரு ஊரில் மிக சிறந்த ஒரு ஆளுமையாக அங்கு எல்லாரும் அமெரிக்காவுக்கு எதுக்கு போவாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க, ஏதோ வேலை பார்க்கணும் போவாங்க. கிட்டத்தட்ட இவரும் அப்படி தான் ஐடி ஃபீல்டுக்கு தன்னை அங்கே நிரூபிக்கணும் என்பதற்காக சென்றவர் இன்று படிப்படியாக முன்னேறி அந்த ஐடி ஃபீல்டுலேயே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு தொழில் முனைவோராக இன்று பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஆளுமை. இன்றைக்கி அவரை பற்றி தான் நம்ம அறிந்து கொள்ள இருக்கிறோம். வணக்கம் சேதுபதி.
வணக்கம் சிவா.
ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக போன வாரம் பார்த்தீங்கன்னா மங்களராஜா அவரை நம்ம வந்து இன்டர்வியூவில் பேசினோம்.
பேசணும்.
இந்த வாரம் நீங்கள் எதேச்சியாக அமெரிக்காவிலேருந்து வந்திருப்பது எங்களுக்கு மேலும் ஒரு ஊக்கம் தரக்கூடிய ஒரு விடயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சிவகங்கையிலேருந்து அமெரிக்காவுக்கு பொதுவாக வந்து ஐடி ஃபீல்டுக்கு நிறையா போகிறாங்க, மற்ற வேலைகளுக்கு போகிறாங்க. ஒரு தொழில் முனைவராக நீங்கள் அங்கே போயிருக்கீங்க அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். ட்ரெண்டிங் சிவகங்கை நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
உங்களுடைய இந்த பயணம் பற்றி சொல்லுங்கள். சிவகங்கையில் எப்படி இருந்தது? முதல்ல உங்கள் குடும்பத்தை பற்றியும் சொல்லுங்கள்.
சரி,
அதுலேருந்து அப்படியே ஒவ்வொன்றா நம்ம போகலாம் நினைக்கிறேன். முதல்ல குடும்பத்திலேருந்து ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக சிவா, ரொம்ப மகிழ்ச்சி. ட்ரெண்டிங் சிவகங்கை நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒரு பெரிய லெவலில் வரப்போகுது அப்படின்னு நினச்சாலே சந்தோஷமாக இருக்குது. சிவா இனிஷியேட்டிவ், ஹரியோட இனிஷியேட்டிவ் ரொம்ப பெரிய லெவலில் வரும்.
பேசிக்காக என்னென்னா, என்னோடய குடும்பம் வந்து நான் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், வளையப்பட்டின்னு ஒரு ஏரியூர் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம். எனக்கு வந்து லைஃப் டேர்னிங் பாயிண்ட்ஸ்னு ஒரு சில இதுகள் நடந்துச்சு. ஒரு 10 வயசு வரை நான் அங்கே தான் வாழ்ந்தேன். ஆனால் ஒரு சூழ்நிலையினால் அம்மா அப்பா பிரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் 10 வயசுக்கு பிறகு நான் சிவகங்கைக்கு மூவ் பண்ணுறேன். மாமாக்களோட ஆதரவில் என்னோடய வாழ்க்கை வந்து தொடருது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எது நடந்தாலும் ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இதுக்காக சொல்கிறேன். அதுக்கடுத்து ஒரு 10 வயசுக்கு மேலே நம்மளோட வாழ்க்கை வந்து நண்பர்களை சுற்றி, அதுக்கடுத்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத சுற்றி அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் நல்ல குடும்பம். ஆனால் ஃபைனான்ஷியலி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மன ரீதியாக உள்ளுக்குள்ளே எனக்கு நான் என்ன வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம வளர்ந்து அந்த ஃபைனான்ஷியல் ட்ரபுள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. அதனால நமக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறதான ஒரு இது. என்ன வேணாலும் நல்ல முறையில் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல,
அதை அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டியிருக்குது இன்னைக்கு மக்களுக்கு.
ஆமாம் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால அதுக்காக முயற்சி பண்ணி படிக்கிறத மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணேன். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன வந்தாலும் அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்குள்ள சூழ்நிலையில தான் உருவாக்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து நம்ம ஒரு சின்ன இது சொல்கிறேனே, இன்றைக்கி இருக்கிறதுக்கும் என் வாழ்க்கை ஆரம்பித்ததுக்கும் இன்றைக்கி இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாட்களில் யார் யார் எனக்கு உதவி பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் லிஸ்ட்டு போட்டேன். ஒரு 300 பேர் வந்துச்சு.
ஆஹா, இவ்வளோ பேர் சேர்ந்து தான் இன்னைக்கு இருக்கிற sethupathi nachiyappan.
ஒரு 300 பேர் வந்துச்சு. எக்ஸாக்ட்லி. இன்னும் நிறைய இருக்குது அலாங் the வே இல்லையா? ஸோ நமக்கு வந்து இப்போ ஒரு டெஸ்டினேஷன் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நமக்கு ரெடியாக இருக்காங்க உதவி பண்ணுறதுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம்.
அருமை அருமை.
ஆமாம், டெஸ்டினேஷனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னம்னா அதுக்கடுத்து நமக்கு அலாங் the வே நிறைய பேர் வருவாங்க. 2-3 விஷயங்கள்ல ரொம்ப இதுவாக இருந்தேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒழுங்கான முறையில் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை ஒழுங்கான முறையில் எல்லோரும் கொடுக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து கல்யாணம் வந்து ஜாதி மறுப்பு கல்யாணம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஒரு இது, அதை வந்து இது பண்ணேன். என் ஒய்ஃப் பேர் வந்து லாவண்யா. அவங்க வந்து ஈரோடு பவானி ஊர். ஆனால் நாங்கள் 2 பேரும் சந்தித்த இடம் வந்து நாங்கள் வேலை பார்த்த இடம் கோயம்புத்தூரில் ஒரு ஐடி கம்பெனியில். ஸோ அதுக்கு பிறகு இது பண்ணோம். ஃபேமிலி கொஞ்ச நாள் போராட்டங்கள் அது இது எல்லாமே தான் இருந்துச்சு. ஆனால் குடும்பத்தோட ஆதரவோடு தான் அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணோம். 2 பசங்க, ஜீவன் பேர், அவன் வந்து இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் பண்ணுறான். பொண்ணு வந்து நிலா நாச்சியார், அவங்க வந்து 7th படிக்கிறாங்க. எல்லாருமே யூஎஸில் அட்லாண்டாவில் தான் இருக்கோம்.
ஸோ இப்போ போராட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்லாம் ஒன்றுமே பெருசாலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்னபடி டெஸ்டினேஷனை சூஸ் பண்ணுறப்ப நம்மளோட ஆசைக்கு ஏற்றபடி யாராவது வந்து நமக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் உருவானது தான் நம்மளோட இது. இன்றைக்கி இருக்க கம்பெனியுமே அப்படி தான். நான் நடத்துகிற கம்பெனி பேர் ஆன்சைட் IT advisors. அது வந்து ஃபெட்ரல் கான்ட்ராக்ட், யூஎஸ் ஃபெட்ரலுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வந்து வந்து ஒரு சில நட்பு ரீதியான பழக்கத்தில் வந்து உருவாகி அதிலிருந்து உருவானது தான். ஸோ நட்பு வட்டாரம், குடும்ப சூழ்நிலை, நம்ம யார் கூட இருக்கோம், நம்ம எங்கே போகணும்னு நம்ம நினைக்கிறோம், இது எல்லாம் தான் நம்மளை உருவாக்குறது.
அருமை அருமை அருமை. நட்பு வட்டாரம், நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோம், சூழல் அப்படின்னு நீங்கள் பேசும்போது எனக்கு உங்களுடைய அந்த படிப்பு அது தொடர்பான ஒரு கேள்வி வந்தது. நீங்கள் இங்கே படிக்கும்போது பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சீங்க.
ஃபிசிக்ஸ் படித்தேன்.
பிறகு நீங்கள் வந்து உங்களை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்காக வந்து நீங்கள் லா காலேஜ் ஜாயின் பண்ணி லா முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், லாயராக என்ன.
நீங்கள் ஒரு லாயர்.
ஆமாம்,
அப்புறம் அப்படியே பாதை மாறுது, ஐடி ஃபீல்டுக்கு போனீங்க. இதெல்லாம் என்ன? ஏன்னா இப்போ ஃபிசிக்ஸுக்கும் லாயர், அப்புறமேட்டு அங்கேருந்து IT field, அதுக்கு அதை வச்சு தான் நீங்கள் அமெரிக்காவுக்கு சென்றது.
கரெக்ட்.
இப்போ இது எதுலேயுமே இல்லை, நீங்கள் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் என்னது?
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னபடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஃபைனான்சியல் ட்ரபுள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், அதை நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நல்லா வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. அதோட தொடர்ச்சி தான் எல்லாமே. என்ஜினியரிங் கிடச்சிரும் நமக்கு அப்படின்னு நினச்சப்ப என்ஜினியரிங் கிடைக்கல, அதனால ஃபிசிக்ஸ் படித்தோம். ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு ஓகே, நம்ம ஃபேமிலி இது எல்லோரும் லாயர்ஸ் ஆகிருக்காங்க, நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே லாயர்ஸ், சரி நம்ம லா இது பண்ணி நம்மளோட ப்ராக்டிஸ் இது பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு நல்ல லெவலில் கொண்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு அந்த இதில் நமக்கு வந்து சரியாக செட் ஆகலை. அதாவது அந்த ஃபைனான்சியல் இதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வருமானம் வந்து நமக்கு உடனடியாக வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதுக்கு வந்து லாயர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், அந்த பொறுமை வேணும். அந்த பொறுமைக்கு நமக்கு பேண்ட் வித்து கிடையாது, நம்ம ஃபேமிலிக்கு நம்மளோட எண்ணங்களுக்கு அந்த பேண்ட் வித்து கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், சரி இனிமேல் வந்து லா வந்து நமக்கு ரொம்ப நாளுக்கு சரியாக வராது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு ஹார்டு டிசிஷன் தான். இப்போ அம்மாட்ட போய் நான் வந்து கேட்குறேன், இந்த மாதிரி நான் வந்து ஐடி போகணும், அதுக்கு வந்து நான் ட்ரைனிங் எடுக்கணும், எனக்கு ஒரு 50,000 ரூபா வேணும், அது ஊரில் கிராமத்தில் ஒரு இடம் இருக்குது, அதை போய் விற்றுறேன், நான் அதை விற்றுறேன் அப்படின்னு வந்து நான் சொல்கிறப்ப அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா நீ அதை விற்றுரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நான் அதை அந்த இடத்த விற்றுட்டு அதை எடுத்துகிட்டு தான் போய் சென்னை போய் நான் சொன்ன நட்பு வட்டாரம்னு சொன்னேன் இல்லையா, என்னை உருவாக்குனதே நட்பு வட்டாரங்கள் தான். அதாவது நான் சொல்கிறது எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி நிறைய வளர்ப்பு தந்தைகள் மாதிரி என் நண்பர்களே எனக்கு நிறைய பேர் வளர்ப்பு தந்தைகள் தான்.
அருமை.
என்னை வந்து அருமையாக பார்த்துக்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இவன் வந்து ஏதோ நினச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள், இவனை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ நல்லா என்னுடைய நட்பு வட்டாரம் பார்த்துச்சு.
ஏதோ நினச்சிக்கிட்டே இருக்கிற ஆள் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது.
ம்
அப்துல் கலாம் சொல்லுவார், கனவு காணுங்கள் அப்படின்னு.
ம்
ஒருவேளை அதிகமாக கனவு காணக்கூடிய ஒரு நபரா நீங்கள்?
கண்டிப்பாக. அதாவது நான் எந்த இடத்துல வந்து ஒரு இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரீச் ஆகிட்டதுக்கு கிரேட்ஃபுல், ரொம்ப நன்றியாக இருப்பேன். ஆனால் அடுத்த நிமிஷமே எனக்கு அந்த இடம் வந்து போர் அடிச்சிடும். அடுத்த நிமிஷமே வந்து வேறு எங்கே நான் வந்து போகணும், அதுக்கு அடுத்த லெவலுக்கு நான் எங்கே போகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய அடுத்த சிந்தனை ஆயிரும். அதனால் என்னோட கொஞ்சம் பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் வந்து என்னென்னா, என்னடா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தான், இப்போ உடனே வந்து இவன் அடுத்ததை வந்து இதுக்கு போகணும்னு நினைக்கிறானே, அப்போ இது என்ன, இப்போ இது இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறது வந்து ஒரு இது இருக்கும். அது நேச்சராகவே வந்துருச்சு. அது அதுக்கு அடுத்து இப்போ வந்து நம்ம இப்போ கம்பெனி நடத்துகிறதுனால ஓகே, அப்புறம் எப்படி இந்த கம்பெனியை பெருசாக்குறது, இன்றைக்கி வந்து ஃபியூ மில்லியன் டாலர் பண்ணுறோம், இது எப்படி ஒரு $100 மில்லியன் கம்பெனியாக பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை தான் ஒரு உருவாகிக்கிட்டே இருக்கும். அது ஸோ அதனால தான் சொன்னேன் வந்து எப்போவுமே எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு. இந்த படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா, அந்த இதுக்காக சொல்ல வரேன், படிப்புங்கிறது நம்மளை எங்கே எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா, என்னைய பர்சனலி எதுக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னா, அது ஒரு ஒரு ஏணி மாதிரி. ஒரு படித்து நம்ம ஒரு ஏணி, அந்த லேடர்லேருந்து நம்ம ஒரு இடத்த பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. அதில் இருந்து நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன படிக்கிறோம்னா டிகிரி கிடையாது, புத்தகங்கள் எவ்வளோ வாசிக்கிறோம், புத்தகங்கள் எவ்வளோ படிக்கிறோம், படித்தவங்களோட நம்ம எவ்வளோ பேசுகிறோம், எவ்வளோ நம்ம அவங்கள்ட்ட இருந்து கிராஸ் பண்ணுறோம், நம்ம கேள்வி ஞானம் எவ்வளோ இருக்குது, இந்த படிக்கிற ஞானம் எவ்வளோ இருக்குது, இந்த படிப்பு தான் ஒரு மனுஷனை வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுங்கிறது என்னோட இது.
ஆ ஆ கரெக்ட். அருமை, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, நான் ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை அப்படின்னு.
ம்
ஸோ பொதுவாக சொல்லுவாங்க, தேங்கி நின்றுட்டா அது பேர் குட்டை, ஓடிட்டே இருந்தால் தான் அது ஆறு அப்படிம்பாங்க இல்லையா?
ம் 6
அப்படி ஆறாக பிரவாகம் எடுத்து போகும்போது அந்த ஆற்றுக்கு வழியில் சில தடைகள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி தான் அந்த ஆறு போகுது, பயணிக்குது.
பயணிக்கணும்.
அது மாதிரி நீங்கள் பயணம் பண்ணும்போது நீங்கள் சந்தித்த சில சேலஞ்சஸ் இருக்கும்.
ம்
அதை எப்படி நீங்கள் ஓவர்? ஏன்னா இப்போ லாயராக இருக்க அம்மாவை நீங்கள் வந்து ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, எனக்கு நிறையா மாமாக்களுடைய உதவியோடு இருந்தேன். அப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம்.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் லாயராக வந்துட்டு சடனாக ஒரு ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகிறேன்னு சொல்லும்போது அதை அவங்க எப்படி பார்த்தாங்களா, அவங்களை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணீங்க?
அந்த மாதிரியான சேலஞ்சிங் இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா, ஏன்னா இதே மாதிரியாக தான் வேறு துறைக்கு போகலாமா வேணாமான்னு நிறைய பேர் இந்த பார்க்கக்கூடிய இவங்களுக்கு நேயர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம வேறு துறைக்கு போகலாமா வேண்டாமா, என் துறை இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் இது இல்லையே அப்படின்னு கூட தோணும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு. நீங்கள் கொடுக்கக்கூடியது ஒரு ஐ ஓப்பனிங்காக கூட இருக்கலாம் அந்த கருத்து.
கண்டிப்பாக. அதாவது நான் ஏற்கனவே சொன்னபடி படிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களை வந்து ஒரு லேடரில் கொண்டு போய் வைக்கிறது தான். அதுக்கு அடுத்து நமக்கு தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம சரியாக தெளிவில் இருக்கணும். யாராவது நமக்கு வந்து வாழ்க்கையில் உதவி பண்ணுவாங்க, அதுக்காக நான் உக்காந்துருக்கேன் அப்படின்னா யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. நான் எங்கேயோ போகிறேன், நான் எந்த இடத்துலையும் நான் முடிவு பண்ணுறேன், அதுக்கு வந்து நான் போகிறப்ப எனக்கு வந்து நான் யாரெல்லாம் எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உதவி செய்வாங்க. ஸோ இந்த கன்வின்சிங் எவ்ரி ஆங்கிளில் நான் வந்து கன்வின்ஸ் இன்றைக்கி வரை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா என்னைய சம்டைம் என்னையே நான் கன்வின்ஸ் பண்ணணும். சம்டைம் நான் எனக்கு என்ன இல்லை, எல்லாமே இருக்குது, ஏன் இவ்வளோ போராடுறோம், ஏன் இவ்வளோ இது பண்ணுறோம் அப்படின்னா அதுவே ஒரு கன்வின்சிங் தான். நம்ம இல்லை இல்லை அடுத்ததுக்கு நம்ம வந்து போகணும் அப்படின்னு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸில் அந்த லாயர்லேருந்து அதுக்கு போகிறப்ப வந்து இது பண்ணுறப்ப எல்லாருமே வந்து அதை தடுக்க தான் செஞ்சாங்க. அது உனக்கு எப்படின்னு தெரியல, நீ வந்து எதை மூலமாக போகிற அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் வந்து எதை வச்சு கன்வின்ஸ் பண்ணேன்னா என்னோடய நண்பர்கள் வட்டாரம் தான். அவங்கள சொல்கிறப்ப ஃபேமிலியால் தடுக்க முடியலை. ஏன்னா அவன் நண்பர்கள் அத்தனை பேரையும் குடும்பத்தில் தெரியும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு வேல்யூ ஆடட். நானாக தனியாக தெரியலை, ஓ அவங்க சொல்கிறாங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் நான் உனக்கு நல்லா உதவி பண்ணுறவங்க, அப்போ நம்ம வந்து சரி நீ விட்டு போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வந்து நம்மளை வந்து இது பண்ணிட்டு போனாங்க. ஆனால் அதுக்கு பெரிய போராட்டங்கள், அதுக்கு பிறகு வந்து நம்மளோட செல்ஃப் போராட்டங்கள் தான் இல்லையா. நம்மளே போயிட்டோம், இனி நம்ம படிக்கணும், வேலை வாங்கணும், அது இது எல்லாம் இருக்குது. இதுக்குமே முயற்சிகள், அது எல்லாமே உதவிகள். என்னோடய லைஃப் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னபடி நான் டிசைட் பண்ணதுக்கு பிறகு நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அதுதான் நான் ரொம்ப சிம்பிளாக ஹம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னேன்.
நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க ஒரு 300 பேருக்கு மேலே சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு, என்ன ஒரு லிஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னும் கூட இருக்குது அந்த லிஸ்ட்டு, இன்னும் ஸ்டில் கோயிங் ஆன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
வளருது.
ஒரு ஒரு உதவி யாருக்கு கிடைக்கும்னா அதுக்கு டிசர்விங் பீப்புளாக அவங்க இருக்கணும் இல்லையா, கேண்டிடேட்டாக அவங்க இருக்கணும், அவங்களுக்கு தான் அந்த உதவி கிடைக்கும்.
ஆமாம்
அப்போ நீங்கள் அப்படி ஒரு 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 டிசர்விங் பர்சனாக நீங்கள் அவங்க மனப்பான்களை நீங்கள் தென்பட்டிருக்கலாம் அப்படின்றது ஒரு பக்கம். அதே சமயத்தில் உங்களை நீங்கள் எப்படி அதுக்கு தகுதிப்படுத்திக்கிட்டீங்க? அதுக்கு தகுதிப்படுத்தி கொள்ளுதல்னு ஒன்று இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதான் நான் சொன்னேன்ல, லைஃப்பில் நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் நடக்கும்னு சொல்லி. One of the turning point என் லைஃப்பில் சொன்னீங்கன்னா, நான் வந்து மனவளக்கலை அப்படிங்கிற ஒரு இதில் வந்து என்னை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டது. அது வந்து என்னோடய life turning point, Vethathiri மகரிஷியோட இது.
Vethathiri Maharishi
அதுக்கு பிறகு நான் வந்து அதோட பயிற்சிகள், அதுக்கு பிறகு மெடிடேஷன் இதெல்லாம் போகிறப்ப என்னைக்குள்ளே நான் யார், நான் எனக்குள்ளே என்ன சக்தி இருக்குது, அதை நான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து தெளிவு வந்து வந்துருச்சு. இந்த கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எதுலேருந்து நான் வந்து உண்மைக்கே என்னோடய ரியலிஸ்டிக் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்தாள். என்னோடய பயம் வந்து எதில் தெளிஞ்சிச்சு அப்படின்னா என்னோடய மெடிடேஷன் இதுகளுக்கு பிறகு தான் வந்து பயம் தெளிஞ்சிச்சு.
ஓ,
ஸோ அதுக்கு பிறகு நான் வந்து கன்வின்சிங்காக என்னை யாரும் என்னை நான் அவ்வளோ தூரம் என்னை முயற்சி பண்ணுறது கிடையாது. ஆனால் எனக்கு உள்ள சக்தி இருக்குது, அந்த சக்தியை நம்ம வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு வந்து ஒரு ஒரு சூழ்நிலை வந்து நம்ம அந்த இதிலே வந்து உருவாச்சு. இதுதான் என்னோட ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு வர அதுதான் காரணம்.
அருமை அருமை. அப்புறம் உங்கள் லைஃப்பை பற்றி, உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, சாதி மறுப்பு கல்யாணம் தான் நான் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது தொடர்பாகவும் சில சிக்கல்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சில சேலஞ்சஸ் அதுலேயும் இருக்கும். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருப்பதனால குழந்தைகளுடைய கல்வி அதிலெல்லாம் அது பெரும் ஒரு ஒரு விடயமாக அங்கே இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
இருக்காது, வாய்ப்பு இல்லை இல்லை.
ஒருவேளை இந்தியாவில் இருந்திருந்தால் இது ஒரு இமேஜினேஷன் தான்.
ம்
அப்போ அதை எப்படி நீங்கள் கடந்து வருவதற்கான வாய்ப்பு, இப்போ நீங்கள் வந்து நான் கேட்பது வந்து கொஞ்சம் இதுவாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு சாதி, அவங்க ஒரு சாதிங்கும்போது இங்கே உங்கள் ஒருவேளை உங்கள் குழந்தை இங்கே வளர்ந்ததுன்னா அந்த அந்த இதில் வந்து நீங்கள் எந்த இதை கொடுத்துருப்பீங்க?
ம்
ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும்னா கூட அங்கே என்ன சாதின்னு கேட்குற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இங்கே இருக்குது.
ம் நான் ஜாதி இல்லைன்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அவங்க கவர்மெண்ட் அலோவ் பண்ணுச்சுன்னா அது என்ன ஜாதி
அலோவ் பண்ணுறாங்க, இப்போ ரீசெண்டாக அலோவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அலோவ் பண்ணுறாங்கன்னா அதுதான் கொடுத்துருப்பேன்.
அருமை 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 அருமை.
ஜாதி இல்லாத ஒரு இதுதான் நான் கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக.
ஏன்னா பலரும் நான் பார்க்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாதி மறுத்து திருமணம் பண்ணிடுறாங்க.
ம்
அதற்கு பிறகு அங்கே ஆண் வந்து என்னுடைய சாதி என்னை பின்பற்றுன்னு சொல்கிற ஒரு முறையினால் பிற்பாடில் நிறைய பேர் பிரிந்து இருக்கிறதா இப்போ நான் பார்க்குறேன். சிலருக்கு நான் பேசும்போது கவுன்சிலிங் கொடுக்கும்போதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு.
ம்
அதனால தான் அது இது ஒரு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆமாம், நம்ம ஜாதி மறுப்புங்கிறதே அடுத்த ஜெனரேஷன் வந்து அந்த இதுக்குள்ளே ஜாதிக்குள்ளே சிக்கிரக்கூடாதுங்கிறது தானே இல்லையா?
சபாஷ், அருமை அருமை. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய இங்கேருந்து ஐடிக்காக அமெரிக்கா போனீங்க. அங்கே ஐடியில் எத்தனை வருடங்கள் நீங்கள் அந்த துறையில் வேலை பார்த்தீங்க?
நான் வந்து
அப்புறம் எப்படி ஷிஃப்ட் ஆகி இந்த இதுக்குள்ளே வந்தீங்க, பிஸ்னஸ்ன்றதுக்குள்ளே?
நல்ல நல்ல கேள்வி இது. ஆக்சுவலாக 2000ல் நான் வந்து அங்கே போகிறேன். 2001லேருந்து என்னோடய வேலையை வந்து ஆரம்பிக்கிறேன். முதல் வேலை ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கே வந்து உட்காந்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா 3-4 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஐஐடி மும்பை, ஒருத்தர் வந்து Indian Institute of Science Bangalore, இன்னொருத்தர் வந்து காரக்பூர் ஐஐடின்னு நினைக்கிறேன், இன்னொன்று நான். இந்த 4 பேரில் வேடிக்கையாக இருக்கும் அது. இந்த 4 பேர் உட்காந்து ஒரு மீட்டிங், கம்பெனியோட மீட்டிங். அந்த 4 பேர் பேசுகிறப்ப எனக்கு எதுவுமே காதில் விழுகவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்கெல்லாம் ஐஐடி, ஐஏஎஸ், இது இன்னொரு ஐஐடி, நான் ஆர்டிஎம் காலேஜ். நம்ம 4 பேரும் உட்காந்துருக்கோம்.
இது வந்து எதனால் சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அந்த IT field வந்து அதுதான் நமக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு டோரை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங் லைஃப்பில். ஸோ இது மூலமாக நம்ம நிறைய வந்து இது பண்ணலாம் இப்படின்னு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் மீட்டிங் வந்து கம்பெனி ரிலேட்டட் மீட்டிங், ஆனால் என் மைண்டில் அந்த இது போய்கிட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி போயிட்டே இருக்கப்ப அதுக்கடுத்து கொஞ்ச நாள் வேறு இதுக்கு மாறியாச்சு, வேறு இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷம் 1.5 வருஷம் போனவுடனே எனக்கு வந்து அதில் ஒரு இது இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை,
முதலே சொல்லிட்டீங்க நீங்கள் எதுலேயும் நிற்கிறது இல்லை, ஓடிட்டே இருக்கிற ஆள்னு.
நிற்கிறது இல்லை. எனக்கு போய் போட்டு நம்மளை சுதந்திரமாக தெரிஞ்சாலும் ஒரு க்யூப்பில் போட்டு உட்கார வைக்கிறதே எனக்கு பிடிக்கல. அதுக்கடுத்து யாராவது மேனேஜர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஒன்று இது என்ன அது என்ன அப்டேட் என்ன அது என்ன இது என்னெல்லாம் கேட்குறது பிடிக்கல. எனக்குள்ளே ஏதோ ஒரு இது, நம்ம ஒரு என்ன இப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கிட்டோமே வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஸோ அதை எப்படி போக்குறது அப்படின்னு பார்க்குறப்ப, சரி தொழிலாக வந்து நம்ம ஆரம்பித்தோம்னா வந்து போக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2006லேயே நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதில் என்ன ஒரு இதுனா முக்கியமான இது எல்லாருக்குமே அது வந்து சொல்ல வேண்டியது தான். என்னென்னா, நான் வந்து தொழில் ஆரம்பிக்கிறேன், வேலையும் பார்க்குறேன். அதுக்கடுத்து கொஞ்சம் தொழில் வளருது, நான் இந்த வேலையை விட்டுறேன். அதுக்கு பிறகு தொழில் நல்லாவே வளருது. ஆனால் நல்லா வளர்கிறப்ப என்ன அப்படின்னா, அந்த எப்படி சொல்கிறதுனா, அந்த அந்த ஃபைனான்ஷியல் இதுகள் வந்து ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு வளர்ச்சி.
ம்
அதாவது வளர்கிறப்ப நம்ம எல்லாருமே எல்லாத்தையும் சேர்த்து அதான் சொன்னேன், ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத மேட்ரு. கம்பெனி வளருது, காசு வருது, ஆனால் அது ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு மென்டோரை நான் வந்து சூஸ் பண்ணலை, ஒரு பிஸ்னஸ் கோச்சை நான் வந்து ஹையர் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. கரெக்டாக 2009 கம்பெனி ஷட் டவுன், எல்லாமே முடிஞ்சிச்சு. அது யாருக்குமே தெரியாது. திரும்ப நான் வேலைக்கு போயிட்டேன்.
ஓ,
திரும்ப வேலைக்கு போகிறப்ப எப்படி இருக்கும், வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? அங்கிட்டு ஒரு 3
ஒரு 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 ஓனர், ஒரு முதலாளி அப்படின்னு இருந்துட்டு மறுபடியும் இன்னொரு இடத்துல ஒரு வேலைக்கு போகும்போது.
இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறோம். அது வந்து ஒரு 3 வருஷம் அந்த மாதிரி போச்சு. அதுக்கு பிறகு முடிவு பண்ணேன், இனிமேல் நம்மளே தனியாக ஆரம்பிக்கக்கூடாது, ஒருத்தர் கூட பார்ட்னராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்னரிங் இது மாதிரி இன்னொரு கம்பெனியோட பார்ட்னராகவே கொஞ்ச நாள் ஒரு 3 years அந்த மாதிரி போயிட்டு தென் நியூ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து நம்ம இப்போ வந்து எல்லாத்துக்குமே யார் ஒரு ஸ்பெஷல் இவங்க இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே ஹையர் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் எனக்கு தெரியாத விஷயங்கள் வந்து நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக தான் கேட்டேன். என்னை விட அவங்க அறிவாளியாக தான் இருக்கணும்னு நினைப்பேன், அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறணும்னு நினைப்பேன்.
Very good, very good.
அதனால் இப்போ இருக்க இது ஃப்ளோ வந்து வேறு மாதிரியான ஃப்ளோ.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனுமே அவனுடைய எல்லை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் இருக்கும்.
ஓரளவு தான்.
பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னை விட அதிகமாக தெரிந்திருக்கலாம். அப்போ அவங்கள்ட்ட நான் சப்போர்ட் எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு, ஏன்னா இணைந்து ஜெயிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அது.
ஜெயிக்கிறது.
ஸோ அதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றப்ப இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்குமே கூட நம்ம சப்போர்ட் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
கரெக்டான சப்போர்ட் மட்டும் எடுக்கணும். நீங்கள் சொன்னீங்க என்னையோட அறிவாளி தான் அவங்க அப்படின்றத சொன்னீங்க.
அறிவாளியை மட்டும் சுற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அது அவங்ககிட்ட இருக்க ஈகோ இல்லாமல் நம்ம கேட்டுக்கிட்டோம்னா நம்மளோட இது வந்து வளர்ச்சி வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை நம்ம கம்பெனியை இது பண்ணணும், கீழே தள்ளி விடணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி
அதை நம்ம கேட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
கரெக்ட். அப்போ இந்த ஸ்ட்ரகிள் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு 3 வருடம் திருப்பி வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன வலி ஒன்று இருக்குது.
ம் ம் இருந்துச்சு.
அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணி மறுபடியும் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறீங்க இல்லையா? அப்போ மற்றவங்களுக்கு தெரியாமல் வேணா இருந்திருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. அதை அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க?
அவங்க வந்து என்னை வந்து ஒரு திரும்ப அப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வருத்தத்தில் தான் பார்த்தாங்க. எப்போவுமே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து செய்யுங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து செய்யுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு டிரான்சிஷன் இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய சம்பளத்தை நான் வந்து குறைச்சிக்கிட்டே வரேன். ஒரு கம்பெனியில் இப்போ நல்ல லெவலில் சம்பாதிக்கிறேன். அது சம்பாதிக்கிறப்ப அது என்னென்னா அது ஒரு ட்ராப் மாதிரி.
ம்.
ஒரு வேலையில் இருக்கோம், நல்லா சம்பாதிக்கிறோம், அது நம்ம ட்ராப் ஆகிட்டோம் இப்போ. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா வாலண்டியராக அடுத்த வேலைக்கு 50% குறைச்ச இருக்க வேலைக்கு போகிறேன்,
ஓ
குறைச்ச இருக்க வேலைக்கு போகிறேன். அதுக்கடுத்து ஒரு 3 மாதம் கழித்து இன்னொரு 50% குறைச்ச வேலைக்கு போகிறேன்.
ஓ
அதுக்கடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பார்ட்னரிங் போகிறப்ப வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு சம்பளமே வேணாம், நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதுக்கு எனக்கு காசு கொடு.
ம்.
ஒரு பார்ட்னரிங் இதில் அந்த எனக்கு அது மட்டும் காசு கொடு. அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சம்பளமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.